Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களின் இயல்பு எதுவோ அதுவே உங்கள் வாழ்க்கையின் மூலாதாரம் அப்படின்றதான் தலைப்புங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது ஒவ்வொரு உயிரினத்துக்குமே ஒரு இயற்கையான ஒரு இயல்பு இருக்குதுங்க. இப்போ இந்த இயல்பு வந்து மனிதனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா உயிரினங்களுக்குமே தனித்தனி இயல்பு இருக்குது. இதில் மற்ற உயிரினங்கள் வந்து தங்களுக்கு உண்டான இனத்துக்கே உண்டான இயல்போடு தான் இருக்குது. ஒரு சில உயிரினங்கள் வந்து வேகமாக ஓடும், சில உயிரினங்கள் வந்து வேகமாக நடக்கும், சில உயிரினங்கள் வந்து வேகமாக பறக்கும், சில உயிரினங்கள் வந்து மெதுவாக தான் நடக்கும். ஒவ்வொரு உயிரினமே வந்து அதற்குண்டான தனித்தனி இயல்போட தான் இருக்குது அப்படின்றதையும் நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். ஏன்னா வேகமாக ஓடுற உயிரினம் மாதிரி மெதுவாக நடக்கிற உயிரினம் வந்து ஒரு வேலையை செய்ய முடியாது. இருந்தாலும் அது தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு உயிரினங்களையும் நம்ம கவனித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு இயல்பு இருக்குது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் மனிதன் மட்டும் இதுலேருந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வித்தியாசத்தை கொண்டிருக்காங்க. இப்போ உயிரினங்களில் தங்களுடைய இனத்துக்கான இயல்பு வந்து பொதுவாக இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும் ஒரே மாதிரி இனமாக இருந்தாலும் அவனுடைய தனித்தன்மைக்கு ஏற்ப அவனுடைய இயல்பு மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு சூழல்லையும் அவனுடைய இயல்பு வந்து மாறிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனி இயல்பு இருக்குதுன்றதை அவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு ஒரு ஒரு வழிமுறை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இயல்பாகவே தெரிகிற விஷயங்கள், நீங்கள் இயல்பாகவே நீங்கள் விரும்புகிற விஷயங்களை வந்து நீங்கள் பட்டியலிடலாம். அதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு இயல்பாக ஒவ்வொரு செயலாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். எந்த செயலை செய்யும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஓய்வு தேவைப்படலையோ, அதாவது நேரம் கடந்து அந்த வேலையை செய்யும் போது உங்களுக்கு அந்த செயலின் மீது உங்களுக்கு வந்து ஒரு வெறுப்புணர்வு உண்டாகாமல் அது மீது உள்ள ஆர்வம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட குறையாமல் இருக்குதோ, அந்த மாதிரி செயல் தான் வந்து உங்களுக்கு இயல்பாக வரும் அப்படின்றத நீங்களே அறிஞ்சிக்க முடியும். இதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம்தான். இதை வந்து நீங்கள் எந்த வயசுலேருந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னு ஒரு பத்து பன்னெண்டு வயசுலேருந்தே நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு இயல்பு வரும். சில குழந்தைங்களுக்கு வந்து பாட்டு பாடுறது இயல்பாக வரும், சில குழந்தைங்களுக்கு வந்து அறிவியலை படிக்கிறது ஒரு இயல்பாக வரும், சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுதுறது வரைகிறது ஒரு இயல்பாக வரும். இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம படிப்புகளுக்குள்ளே போகாமல் இந்த இயல்புகளை பற்றி நம்ம பேசும்போது பார்த்திங்கன்னா மனிதனுக்கு மனிதன் இந்த இயல்பு வந்து மாறுபடுங்க. எந்த இயல்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே போர் அடிக்காமல் இருக்குதோ, எப்பவுமே உங்களுக்கு தயக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்குதோ, எப்பவுமே வந்து உங்களுக்கு வெளிப்படையான ஒரு திறமையை வெளிக்கொண்டு வருதோ, எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் அந்த இயல்பான விஷயத்தை நீங்கள் செய்யும்போது மிக மகிழ்ச்சி அடைகிறீங்களோ, மிக உற்சாகம் அடைகிறீங்களோ, அந்த இயல்பை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து உங்களுடைய மூலாதாரமாக வச்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கையினுடைய மூலாதாரமே அந்த விஷயம்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளராக ஆக முடியுங்க. ஏன்னா அந்த மூலாதாரம் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய சோர்ஸுன்னே நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு சோர்ஸ் எங்கே இருக்குதுன்னா எல்லாமே வந்து நம்ம கற்றுக்கிற விஷயத்தில் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா, கற்றுக்கிற விஷயத்திலிருந்து நம்மளுடைய இயல்பாக வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத நம்ம என்னைக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளை அந்த உண்மையான சோர்ஸ் அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதைத்தான் இங்கே மூலாதாரம், வாழ்க்கையினுடைய மூலாதாரம் அப்படின்னு நம்ம இங்கே குறிப்பிட்டு சொல்கிறோங்க. இந்த மூலாதாரத்தை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமுமே உங்களுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யத்தோடு இருக்கும். அதில் வந்து ஒரு மிகுந்த ஈடுபாட்டோடு நீங்கள் செய்வீங்க. அதில் வந்து உங்களுடைய வாழ்க்கையே நீங்கள் அதற்காக நீங்கள் வந்து அர்ப்பணிப்பீங்க அப்படின்னு நீங்கள் உறுதியாக நீங்கள் நம்ப முடியும். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து போர் அடிக்கிறதுக்கோ வெறுப்பாகிறதுக்கோ அதில் வந்து அந்த வேலை வந்து எவ்வளவு தான் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அந்த க வேலையை வந்து இன்னும் சிறப்பாக முடிக்கணும், நேற்றைய வேலையை விட இன்றைய வேலையை வந்து நம்ம சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதான் உங்களுடைய கவனம் இருக்குமே தவிர அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம எப்போ கிளம்புவோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் வரமாட்டீங்க. இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் உங்களுக்கு உண்டான இயல்பான விஷயங்களை நீங்கள் கண்டறிஞ்சிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு பிடிச்ச அந்த இயல்பான விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு நீங்கள் அதில் வந்து உங்களுடைய திறமையை வளர்த்துக்குங்க, உங்களுடைய முயற்சியை நீங்கள் அதிகப்படுத்துங்க, உங்களுடைய பயிற்சியும் அந்த விஷயத்தில் தொடர்ந்து இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அதில் வந்து நீங்கள் லேட்டஸ்ட் அப்டேஷனுங்கிறது உங்களுக்கு வந்து மிக முக்கியம். அதில் வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய முயற்சியும். ஏன்னா அந்த புதுப்பிக்கப்படாத விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா காலத்தினால தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்களாக மாறிடுது. இந்த மாற்றங்களுக்கு நம்ம வந்து ஒத்துழைச்சு நம்மளுடைய விஷயங்களை வந்து நம்ம புதுப்பிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் நம்மளுடைய இந்த இயல்பான விஷயங்கள்லேயே நம்ம வந்து வெற்றி அடைய முடியும். இயல்பாக வர்றதில் நம்ம சிறப்பாக செஞ்சாலும் அதை இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து மாறுதல்கள் வர்றதை நம்ம ஏற்றுக்க ஆரம்பிக்கணும். இந்த மாறுதல்களை நம்ம வந்து எப்பவுமே வந்து மறுக்கக்கூடாது. மாறுதல்களை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் நம்ம எப்பவுமே தயாராக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய வயசுக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் இந்த மாறுதல்களை ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஒருவேளை தயங்குனீங்கன்னா, உங்களுக்கு அந்த மாறுதல்களை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாக வரக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு நிறைய வந்து தடைகளும் இருக்கும். அந்த தடைகளை உடை உடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாற்றத்தை நீங்கள் வந்து மறுக்காமல் ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கிட்டீங்கன்னா இந்த இயல்பாக வர்ற விஷயமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய மூலாதாரம் ஆகும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.